ஆதிகாலம் முதல் பல்வேறு சித்தாந்தங்கள், மத கருத்துக்கள், நட்போதனைகளை மக்களுக்கு மத்தியில் பரப்பப்பட்டு வருகிறது. ஒவ்வொன்றும் ஒருவர் தாம் நம்புகிற நற்கருத்துக்களை பிறரும் ஏற்றுக்கொண்டால் தாங்கள் அடைந்த நற்பலன்களை பிறரும் அடையக்கூடும் என்ற நல்லெண்ணத்தில் தங்களுடைய போதனைகளை தாங்கள் சந்திக்கின்ற சுற்றி இருக்கின்ற மக்களிடம் பரப்பப்பட்டு வந்திருக்கிறார்கள். இந்த பணியை மோசஸ் செய்திருக்கிறார், ஜீசஸ் செய்திருக்கிறார், ஈவேரா பெரியார் செய்திருக்கிறார், வள்ளலார் செய்திருக்கிறார், விவேகானந்தர் செய்திருக்கிறார், நபிகளாரும் செய்திருக்கிறார்கள். இப்படி பலரும் செய்திருக்கிறார்கள். அந்த கருத்தை விரும்புகிறவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அதை விரும்பாதவர்கள் எதிர்த்தும் இருக்கிறார்கள். யாராவது தங்களுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் இந்த மகான்கள் பொறுமை காத்திருக்கிறார்கள். இதுதான் வரலாறு. அந்த வகையில் ஒரு ரயில் பயணத்தில் கிருஷ்ண பகவானை கடவுளாக ஏற்றுக்கொண்ட பக்தர்களில் ஒரு ஆங்கிலேயரும் ஒரு சிறுவனும் ஒரு முஸ்லிமை சந்தித்து, அந்த முஸ்லிம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இறைவனை ஒருவன் என்று வணங்குகின்ற ஒரு முஸ்லிமான சகோதரரை சந்தித்து கிருஷ்ண பகவானின் போதனைகளை சொல்லும் பொழுது அந்த முஸ்லிம் சகோதரர் அதை அன்போடு வரவேற்பதும், அவர்களுடைய கருத்துக்களை பொறுமையாக கேட்பதும், அழகிய முறையில் அவரோடு தர்க்கம் செய்வதும், அதன் பிறகு அந்த கிருஷ்ண பகவானின் பக்தர்களை வாழ்த்தி அவர்களுக்காக அன்பளிப்புகளான பழங்களை வழங்கியும் ஒருவர் ஒருவர் மதங்களை போதிப்பதில் அன்பு பாராட்டுவ காட்சி இந்த காணொளியில் பதிவாயிருக்கிறது. அனைத்து மதங்களின் ஆணி வேர் அன்பே. அன்பை பரப்புவதற்குத்தான் அனைத்து மகான்களும் மதங்களும் தோன்றின. அந்த வகையில் ஒருவர் நம்மிடம் நல்ல கருத்துக்களை சொல்லும் பொழுது அதை அன்போடு ஏற்றுக்கொள்வதே நட்பண்பாகும் என்பது இந்த காணொளியில் காண கிடைத்த காட்சி. அன்பு பரவட்டும். இறைவன் என்பவன் அளவற்ற அருளாளன், அவன் நிகரற்ற அன்புடையோன். நன்றி.